அடுத்தபடியாக நமது திரைப்படத்தின் நகைச்சுவை நாயகன் மற்றும் கருப்பு ராஜா என்று போட்டப்படுகிற கஞ்சா கருப்பு அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள் வந்துச்சா நான் பேசுறது கேக்குதா இங்கே என்னுடைய சொந்த வந்தங்கள் இருக்கிற பத்திரிக்கைக்கார அன்னைங்களுக்கும் அதே மாதிரி தொலைபேசி அன்னைங்களுக்கும் அதே மாதிரி என் என்னுடைய ஊரை சார்ந்த ராம்நாடு மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கமுதி மாவட்டம் இதை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அனைவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மேடையில் அமர்ந்திருக்க நான் அதிகமாக நான் பேசக்கூடாது இருந்தாலும் ஒரு நாலு வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன் நம்ம அன்னை பாக்கியராஜ் இயக்குனர் அவர்களுக்கும் நடிகர் அவர்களுக்கும் அதே மாதிரி மாஸ்டர் சாக்குவார்த்தங்க அன்னை அவர்களுக்கும் அதே மாதிரி முத்துக்காலை அவர்களுக்கும் அந்த அம்மா உன் பேர் என்னம்மா வரிசினி அவர்களுக்கும் கீரூனியா நடிச்சிருக்கு வட்டி கேட்குது நம்மள்கிட்ட பயங்கரமாக அதை கேட்குற பார்த்தா ராம்நாத் மாவட்டத்தில் பற்றியே வட்டி கேட்பாங்க அதிகமாக ஆமாம் அதிகமாக வட்டி கேட்பா மாஸ்டர் காலையில் ஒரு வேப்ப குஞ்சி ஒடிச்சு பல்ல விளக்குறாங்கன்னா வட்டியை வசூல் பண்ணாமல் போகவே மாட்டாங்க அப்படிப்பட்ட ஏரியா இந்த அவர் பின்னுக்கிறது உண்மையும் சொல்கிறாரு அதே மாதிரி கீரோ பாவம் நல்லா பேசினாப்புல நல்ல உடன் பார்ப்பாக இருக்காரு அது ரொம்ப பிடிச்சிருக்கு கண்ணனை பற்றி நான் நிறையா சொல்லணும் இயக்குனர் அந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார் என்னை இல்லத்துக்கு வருவார் வரும்போதானே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேனே இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் ஏன் போய் கேளு அப்படின்னு நின் இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்கு ஏன் அவர் துப்பாக்கி வச்சுருக்காரா சுட்டு கொடுவாரா அந்த படம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னீங்கன்னா அவர் உடனே ஓகே சொல்லிடுவார் அப்படின்னு இல்லனே நீங்க வாரியல நான் வந்தா உனக்கு இது வேலையானு என்னைய கேட்பாரு நீ போ நீ போய் கேளு கேட்டீங்கன்னா உடனே அது கதவு துறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சொல்லும் போது அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் எப்படியோ பிடிச்சிட்டாரு பிடிச்சி கிடிச்சிட்டு அவங்க சீனா எடுத்துட்டு லாஸ்ட் எண்டு என் சீனு இங்கே ஒரு இது சென்னை திருவேற்காடுக்குள்ள வச்சு எடுத்தாப்புல சரியான வெயில் ரெண்டாவது வந்து மண்டே புழக்குது என்னன்னு தெரியல கண்ணன்ட்டதையும் பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோமானு எனக்கே ஒன்றும் தெரியலை நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன் அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க அந்த ராம்நாடு மாவட்டம் உள்ளாமே வறட்சியான மாவட்டம் வறட்சியான மாவட்டம்லாம் தண்ணி இருக்காது வேலிக்கருவு அதிகமாக இருக்கும் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அங்கே உள்ள வீடுகள்லாம் கீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு உடஞ்சுக்கிட்டு இருக்கு அங்கே உள்ள எங்க இருக்கானே தெரியல இதுக்காகத்த முதன் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து கொண்டு வந்தார் அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து இது யாருக்குமே தெரியாது ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும் ஐயா வராருன்னா நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் இல்லைனே எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம் அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம் அது கரண்ட் போனாலும் என்ன போனால அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சுருவோம் இப்படி செய்கிறதே புரட்சி தலைவரை பார்க்க முடியும் முதன் முதலாக என்னுடைய மண்ணு சிவகங்கை மண்ணில் இல்லைன்னா அடிக்கல் நாட்டிகிட்டு போனார் அப்போ நான் போய் கை உடுத்தேன் நாலரை வயசு கை போது அதுக்கப்புறம் நான் பிறந்ததே சினிமா குட்டைக்குள்ளதே பிறந்தேன் நினைத்ததை முடிப்பவன் எங்கள் அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆர் உடைய ரசி ரசிகர் கூட்டி போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த திரையை பார்த்து என் வெளியின் உன் வெளியே சந்தித்தால் அப்படின்னு அந்த கத்தி சென்ற கற்றுக் கொடுக்கும்போதே நான் பிறந்தேன் பிறந்த ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு குடியிருந்த கோயில தெரியல எனக்கா பிறந்ததே பத்திய பிறந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து விட்டுருந்தாரு இந்த தேட்டர்ல இந்த மாதிரி இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புவாங்க எழுதி அனுப்பும்போது கொடுத்து விட்டு இருந்தாங்க போது அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசில் எங்கள் ஊரில் வந்து கால்ரா அம்மா நிறைய வரும் உங்களுக்கு தெரியும்ல அந்த வெயில் தொகுதி அதிகனால ஏன்னா இதுவும் பொய் சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது அப்போ பார்த்தா எங்கள் அம்மா வந்து ஒரு சட்டி கஞ்சியை கொடுத்து அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள்தே குறவட்டு சடமும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான் நாங்கள் ரொம்ப பழவும் டிப்பா அவங்ககிட்ட எம்ஜிஆர்னு பச்சையை குத்தி ஏடிஎம்க்கு குடியை போட்டு விட்டுருச்சு அம்மா ஏன்னா கால்டாக வரக்கூடாது அடுத்த பானாக இருக்கணும் அம்மா அம்மா போட்டுடக்கூடாது அது அது அப்படியே என்னுடைய மைண்டுக்குள்ளே போய் போய் தலைவர் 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 இருந்து தலைவர் படத்தை நிறையா பார்த்து அது மாதிரி இன்னைக்கு நடிக்க வந்திருக்கேன் நடித்து ஒரு படமும் பண்ணியிருக்கேன் ஒரு தயாரிப்பாளர் இதுலேயும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி பாம கண்ணன் வந்து நல்ல மனிதர் நேர்மையானவர் யார் காசு ஆசைப்பட மாட்டாரு நிறைய அவர் விதையில விதைச்சிருக்காரு நிறையா கருதுகளை அறுத்து அவருக்கு வந்து அந்த கதிர் வந்து நல்லபடியாக பெரிய வெள்ளிப்பழமாக மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி உணவு அண்ணனுக்கு நன்றி அடுத்தபடியாக